ஆயிரம் தேசிய பாடசாலைகள் சர்ச்சைக்குரிய பிரதமரின் கருத்து, விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. நாட்டில் மீண்டும் மின்கட்டண அதிகரிப்பு, இன்று வெளியாக உள்ள அறிவிப்பு. ஆடைகளின்றி மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட தமிழர்கள், அரசுக்கு சுமந்திரன் அழுத்தம். தாயின் இரண்டாவது கணவரை அடித்துக் கொன்ற இளைஞன். கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து விபத்து, பதினைந்து பேர் காயம், பத்து வாகனங்கள் சேதம். இன்று சிஐடியில் ரணில், முடிவுக்காக காத்திருக்கும் பலர். கொள்கலன் விடுவிப்பில் தாமதம், தயாசிரி ஜெயசேகர குற்றச்சாட்டு. ஜனாதிபதியை வீட்டுக்கு செல்ல வேண்டும், சுட்டிக்காட்டும் திலித் ஜெயவீர. அரசாங்கம் குரோத உணர்வுடன் செயற்படுகின்றது, சன்ன ஜெயசுமன குற்றச்சாட்டு. ஐபோன் பயனாளர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ஜெர்மனி வரலாற்றில் எப்போதும் இல்லாதவாறு வழங்கப்பட்ட குடியுரிமைகள். வெல்டன் அனுர ஜனாதிபதியை பாராட்டும் மனோ கணேசன். ஆயிரம் தேசிய பாடசாலைகள் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட பாடசாலைகள் மீண்டும் மாகாணங்களுக்கு வழங்கப்படாது என ஹரணி அமரசூரிய கூறியது தவறானது என முன்னாள் வடக்கு மாகாண கல்வி அமைச்சர் சர்வேஸ்வரன் தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தவறான கருத்துக்களை கூறி வருகிறார். இது மிகவும் முக்கியமான ஒரு விடயம், மாகாண சபைக்கு உரித்தான விடயம். ஹரணி அமரசூரிய கூறிய கருத்தை பகிரங்கமாக வாபஸ் வர வேண்டும். பதிமூன்றாவது திருத்த சட்டத்திலேயே கல்வி என்பது மாகாணத்திற்கு ஒதுக்கப்பட்ட விடயம் என்பதுடன் சிறப்பு பாடசாலைகள் தவிர்த்த ஏனைய பாடசாலைகள் மாகாணத்துக்கு உரியது என குறிப்பிடப்பட்டுள்ளது. பாடசாலைகளை இவ்வாறு கையகப்படுத்த முனைவது அரசியல் யாப்புக்கு முரணானது. இது பற்றி தெளிவான அறிவித்தலை பிரதமர் வழங்க வேண்டும். அவரது தவறான கருத்துக்கு மன்னிப்பு கோர வேண்டும் என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் மின்சார கட்டணம் திருத்தம் தொடர்பில் இன்று அறிவித்தல் வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவு குறித்து பொதுமக்களிடமிருந்து பெற்றுக் கொள்ளப்பட்ட கருத்துக்கள் மீதான மறு ஆய்வு செயல்முறை தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அந்த ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் நேற்று தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் இலங்கை மின்சார சபையால் சமர்ப்பிக்கப்பட்ட மின் கட்டண திருத்த முன்மொழிவு, அதாவது பதினெட்டு தசம் மூன்று சதவீத அதிகரிப்புக்கான முன்மொழிவு தொடர்பாக பொது ஆலோசனை செயல்முறை நடந்து வருகிறது. கடந்த வியாழக்கிழமை முடிவடைந்த பொது கருத்து காலத்தில் ஒன்பது மாகாணங்களில் இருந்தும் கருத்துக்களை சேகரித்துள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. பொது முன்மொழிவுகள் இலங்கை மின்சார சபையில் சமர்ப்பிப்புகள் மற்றும் மின்சார உற்பத்தி செலவுகள் குறித்த அறிக்கைகளை மதிப்பிட்ட பிறகு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தனது பரிந்துரையை வழங்கும் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள் தொடரப்பட வேண்டும் என்று அரசாங்கம் உண்மைகளை கண்டறிவதற்கான சகல ஒத்துழைப்புகளையும் வழங்க வேண்டும் எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணியில் மனித புதைக்குழி தோண்டப்பட்ட போது அதற்கு அண்மையில் மனித புதைக்குழிகள் இருப்பதற்கான ஏது நிலைகள் காணப்பட்டன என்று செய்திகள் வந்துள்ளன. முன்னதாக செம்மணி பகுதியில் கிருஷாந்தி படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் இறுதி தருணத்தில் தெரிவித்த விடயங்களின் அடிப்படையில் இந்த செம்மணியில் அகழ்வுகள் செய்யப்பட்டன. ஆனாலும் அந்த அகழ்வு பணிகள் நிறைவடைவதற்கு முன்னதாகவே அப்பணிகள் கிடப்பில் போடப்பட்டன. அதற்கு பின்னராக பல்வேறு இடங்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் மட்டும் குறைந்தது பதிமூன்று இடங்களில் மனித புதைக்குழிகள் இருப்பதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. மன்னாரில் மனித புதைக்குழி கண்டறியப்பட்டு அகலப்பட்ட போது அது முன்னெடுக்கப்படவில்லை. பின்னர் கொக்கு தொடுவாயில் மனித புதைக்குழி கண்டறியப்பட்டு அகலப்பட்ட போதும் அப்பணிகளும் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளன. அவ்வாறான நிலையில் செம்மணி புதைக்குழி அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்படக்கூடாது. விசேடமாக அங்கு இளம் பிள்ளைகள், பெண்கள் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகின்றது. ஆகவே இதற்கு பின்னால் என்ன நடைபெற்றது, யார் இதற்கு காரணமானவர்கள், எந்த காலகட்டத்தில் நடைபெற்றது என்பது உள்ளிட்ட அனைத்து விடயங்களும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஆகவே செம்மணி புதைக்குழியின் அகழ்வு செயற்பாடுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதோடு பணமில்லை என்றோ வேறு காரணங்களை கூறியோ அப்பணிகள் இடைநிறுத்தப்படக்கூடாது. அரசாங்கம் அகழ்வு பணிகளுக்காக சகல ஒத்துழைப்புகளையும் வழங்க வேண்டும். செம்மணி புதைக்குழி மட்டுமல்ல, ஏனைய புதைக்குழிகளின் அகழ்வு பணிகளையும் முன்னெடுக்க வேண்டும். உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். அவ்வாறு உண்மைகளை வெளிப்படுத்தி தாங்கள் சொல்வதை செய்பவர்கள் அதை அரசாங்கம் செயலில் காட்ட வேண்டும் என தெரிவித்தார். கேகாலையில் தனது தாயின் இரண்டாவது கணவரை அடித்து கொலை செய்த இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர். இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞர் ஒருவரை நேற்றைய தினம் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கேகாலை தெரணியகல சபுல் கந்த தோட்டத்தில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சபுமல் கந்த தோட்டத்தை சேர்ந்த ஐம்பது வயதுடைய ஒருவரை இவ்வாறு அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இளைஞனின் தாக்குதலுக்கு இலக்கான குறித்த நபர் கரணவல்ல வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். தனது தாயின் இரண்டாவது கணவரையே குறித்த இளைஞன் அடித்துக் கொன்றுள்ளதாகவும் குடும்ப தகராறு இந்த கொலைக்கு காரணமாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட இளைஞன் தெரணியகல போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தெரணியகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மொனராகலையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற பேருந்து ஒன்று அவிசாவளை பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் பதினைந்து பேர் காயமடைந்த நிலையில் அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தில் பத்து வாகனங்களும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மொனராகலையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணிகளுடன் பயணித்த பேருந்து ஒரு குடவத்தையில் சாலையோரம் தொடராக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கனரக வாகனங்கள் மீது பின்புறமாக மோதியதால் விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளார். தரமற்ற மருந்துகளை நாட்டுக்கு இறக்குமதி செய்தமை தொடர்பில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக ரணில் விக்ரமசிங்க சிஐடிக்கு அழைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணிலிடமிருந்து பெறப்படவுள்ள வாக்குமூலத்தின் முதன்மை நோக்கம் அப்போதைய அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பின் கீழ் எடுக்கப்பட்ட முடிவுகளின் வெளிப்படைத்தன்மையை ஆராய்வதாகும் என்று சிஐடி வட்டாரங்களை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மேலும் அப்போதைய அரசாங்கத்தின் தலைவராக முடிவெடுக்கும் செயற்பாட்டில் ரணில் எவ்வாறு ஈடுபட்டார் என்பது தொடர்பிலும் விசாரணை நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தரமற்ற மருந்து இறக்குமதி தொடர்பாக ஏற்கனவே பலர் சிஐடிக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றமை விசாரணைகளின் அடுத்த கட்டம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ரணில் சிஐடியில் முன்னிலையாவது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மற்றும் முடிவுகள் தொடர்பில் தென்னிலங்கை அரசியல் அவதானிகள் அதிக அவதானம் செலுத்துகின்றனர். கொழும்பு துறைமுகத்தில் இருந்து கொள்கலன்கள் விடுவிப்பதில் காலதாமத நிலை உருவாகியுள்ளது என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அண்மையில் சுமார் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் சர்ச்சைக்குரிய முறையில் விடுவிக்கப்பட்ட சம்பவத்தின் காரணமாக சுங்க அதிகாரிகள் அனைத்து கொள்கலன்களையும் கடுமையான சோதனைக்கு உட்படுத்த முடிவெடுத்துள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக இவ்வாறு காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தற்பொழுது ஒவ்வொரு கொள்கலன்களையும் வெளியேற்ற குறைந்தது ஏழு மணி நேரம் பிடிக்கின்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது முன்னர் வெறும் இரண்டு மணி நேரத்தில் முடிந்து வந்ததுடன் மிகுந்த வேகமான செயல்முறையாக இருந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அண்மைய சர்ச்சைக்கு பின்னர் உயர் அதிகாரிகளிடம் இருந்து கடும் எச்சரிக்கைகளை பெற்ற சுங்க அதிகாரிகள் தற்போது தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர் என தெரிவித்துள்ளார். அரசு தரப்பினரின் அழுத்தங்களுக்கு அஞ்சாது செயற்படுமாறு சுங்க அதிகாரிகளை கோருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் விடுக்கப்பட்ட கொள்கலன்களில் வெடிபொருட்கள் இருக்கவில்லை என சுங்க அதிகாரி சீவலி அரிக்குட அண்மையில் வெளியிட்ட கருத்தை நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளார். குறித்த கொள்கலன்கள் எவ்வாறு சோதனைக்கு உட்படுத்தப்படாது விடுக்கப்பட்டன என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த ரெட் சேனல் ஒரு செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான கணனி முறை இறக்குமதி வரலாறு உள்ளிட்ட காரணிகளை பார்த்து சந்தேகத்துக்குரிய போக்குவரத்துகளை அடையாளம் காண்கிறது. இந்த முறை ரெட் சேனல் வழியாக செல்ல வேண்டும் என கூறிய போதிலும் அதனை எவ்வாறு கடந்து வெளியேறியது என்பதற்கான பதில் தேவை என அவர் வலியுறுத்தினார். இந்த விவகாரம் தொடர்பிலான உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் தொடர்புடையவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் தயாசிறி ஜெயசேகர கோரிக்கை விடுத்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் கைதி விடுதலை செய்யப்பட்ட விவகாரத்துக்கு ஜனாதிபதியே பொறுப்பு என சர்வஜன பலய கட்சியின் தலைவர் திரு ஜெயவீர தெரிவித்துள்ளார். எனவே இந்த தவறுக்காக ஜனாதிபதியை வீட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். தான் விடுதலை செய்த கைதி பற்றி தனக்கு தெரியவில்லை என ஜனாதிபதி கூறும்போது காலையில் பத்திரிகைகளின் ஊடாகவே விடயங்களை அறிந்து கொண்டேன் என கூறிய ஜனாதிபதியே நினைவிற்கு வருகின்றார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கைதி விடுதலை செய்யப்பட்ட விவகாரத்தில் நியாயமற்ற வகையில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி பொது மன்னிப்பு பெற்றுக் கொள்ள வேண்டியவர்கள் பற்றிய விவரங்களை அனுராதபுரம் சிறைச்சாலையின் அத்தியட்சர் நேரடியாக ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைப்பார் என தெரிவித்துள்ளார். இந்த குற்ற செயலுக்காக வீட்டுக்கு செல்ல வேண்டுமாயின் ஜனாதிபதியை வீட்டுக்கு செல்ல வேண்டும் என திரு ஜெயவீர சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் குரோத உணர்வுடன் செயற்பட்டு வருவதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் சர்வஜன பலய கட்சியின் உப தலைவருமான கலாநிதி சன்ன ஜெயசுமன குற்றம் சுமத்தியுள்ளார். தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் குரோதம், துவேசம், பழிவாங்கல், பலவந்தம் என்பவற்றை அடிப்படையாக கொண்டு செயற்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். நம்பிக்கை மிகவும் முதன்மையானது என பௌத்த மத சிந்தனைகளில் கூறப்பட்டுள்ள நிலையில் நம்ப முடியாத ஓர் தரப்பிடம் நாடு ஒப்படைக்கப்பட்டுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எழுபத்தாறு ஆண்டுகால சாபம் பற்றி பேசி ஆட்சிப்பீடம் ஏறிய அரசாங்கம் புதிய வேலைகளை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, எனினும் நாட்டை பின்னோக்கி நகர்த்திவிடக் கூடாது என மக்கள் கருதுகின்றார்கள் என சன்ன ஜெயசுமன தெரிவித்துள்ளார்.
ஆப்பிள் நிறுவனம் தனது ஐபோன் மாடலுக்கான புதிய இயங்குதள வசதியாக ஐஓஎஸ் டுவெண்டி சிக்ஸை வெளியிடுவதாக அறிவித்துள்ளது. அதன்படி அண்மையில் நடைபெற்ற ஆப்பிள்களின் வருடாந்த உலகளாவிய டெவலப்பர்களின் மாநாட்டில் வன்பொருள் மற்றும் மென்பொருள் இயக்க முறைகளுக்கு திரவ கண்ணாடி என்று அழைக்கப்படும் புதிய தோற்றம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த வகையில் ஐஓஎஸ் டுவெண்டி சிக்ஸ் இயங்குதளத்தின் சிறப்பம்சங்களாக ஆப்பிளின் ஐஓஎஸ் ஏற்கனவே நேரடி குரல் அஞ்சல் மூலம் உள்வரும் அழைப்புகளை திரையிட அனுமதிக்கிறது. ஆனால் ஐஓஎஸ் டுவெண்டி சிக்ஸில் அழைப்பு திரையிடல் பயனரின் உதவியாளராக செயற்பட்டு யார் அழைக்கின்றார்கள் என்று கேட்கவும் பதிலளிக்க அல்லது குரல் அஞ்சலுக்கு அனுப்புவதற்கான வசதியையும் கொண்டுள்ளது. டைனமிக் டைம் டிஸ்பிளே மற்றும் த்ரீ டி மூவ்மெண்ட் வால்பேப்பர் வசதியை கொண்டுள்ளது. போனை இடது வலதாக நகர்த்தினால் வால்பேப்பர் த்ரீ டியாக நகரும். Camera, photo, Safari, Apple Music உள்ளிட்ட ஆப்களுக்கு புதிய அப்டேட்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஸ்பேம் அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்திகளை தவிர்க்க கூடுதல் வழிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஜென்மோஜி இமேஜ் பிளே கிரவுண்ட் புதிய வடிவங்களில் வழங்கப்படுகிறது. விரும்பிய வகையிலான எமோஜிகளை நாமே உருவாக்கிக் கொள்ள முடியும். கடந்த ஆண்டு மாத்திரம் ஜெர்மனி இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஒரு வெளிநாட்டவர்களுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அதிகாரப்பூர்வ பதிவுகள் தொடங்கிய இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து வழங்கப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான குடியுரிமைகள் ஆகும். இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட ஐம்பதாயிரம் அதிகமாகும். இந்நிலையில் கடந்த அரசாங்கம் குடியுரிமை விதிகளில் கொண்டு வந்த சீர்திருத்தங்களை அதிக எண்ணிக்கையில் குடியுரிமை வழங்கப்பட்டமைக்கான காரணமாக கூறப்படுகின்றது. எனினும் ஜெர்மனியில் ஆட்சி அமைத்துள்ள புதிய கூட்டணி அரசாங்கம் குடியுரிமை தொடர்பிலான விதிகளை கட்டுப்படுத்த தீர்மானித்துள்ளது. இருப்பினும் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க ஐந்து ஆண்டு வீதி மற்றும் இரட்டை குடியுரிமை போன்ற விடயங்கள் மாறாது என எதிர்பார்க்கப்படுகின்றது. சம்பவம் செய்த சிறைச்சாலை ஆணையாளரை பதவி நீக்கி அனுர சிறப்பான சம்பவம் செய்துள்ளார். பாராட்டுக்கள் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தனது முகநூல் பதிவில் இந்த பாராட்டை அவர் தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: ஜனாதிபதி மன்னிப்பு பட்டியலுக்காக புறம்பாக கைதிகள் விடுவிக்கப்படுவது தொடர்பில் இரண்டு விஷயங்கள் உள்ளன. இது தனியொரு ஆணையாளரால் மாத்திரம் செய்யக்கூடிய சம்பவம் அல்ல. இதற்கு பின் நிச்சயமாக பலர் உள்ளார்கள். தொடர்புடைய அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அனைவரும் அடையாளம் காணப்பட்டு விசாரணை, குற்றப்பத்திரிகைகள், வழக்கு, சிறை தண்டனை என்ற பாதையில் பயணிக்க வைக்கப்பட வேண்டும்.